கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்று ரெண்டு வசனம். இப்படியிருக்க கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லா ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். இங்கே பேதுரு நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, நாம் கர்த்தர் நல்லவர் என்பதை அல்லது தயவுள்ளவர் என்பதை ருசி பார்த்தது மெய்யானால் என்ன செய்யணுமா? சில காரியங்களை ஒழிக்க வேண்டும். சகல துர்குணம் ஆப்போசிட்டு, துர்குணத்துக்கு ஆப்போசிட் வந்து நற்குணம். ஆவியின் கனிகளில் ஒன்று நற்குணம். ஆகவே இது துர்குணன்றது மாம்சத்தின் கிரியைகள். துர்குணத்தை விட்டுட்டு நற்குணங்களை நாம் செயல்படுத்தணும். அடுத்து சொல்ற சகலவித கபடம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, உள்ளத்தினாலே ஆண்டவருக்கு தூரமாக இருக்கிறது, உதட்டினாலே ஆண்டவரை துதிக்கிறது. ஆகவே துர்குணம், கபடம், அடுத்தது வஞ்சகம். அனனியா சப்பீராள் கடவுளுடைய காணிக்கையை வஞ்சித்து வச்சாங்க, வஞ்சகம் பண்ணாங்க, வஞ்சித்தாங்க, மரணம். ஆகவே அப்படிப்பட்ட வஞ்சகம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அடுத்தது பொறாமை. பொறாமை என்பது எலும்புருக்கி நோயின்னு சொல்றார் சாலமோன் ஞானி நீதிமொழிகளில். பொறாமை இருக்கக்கூடாது. அடுத்தது சகலவித புறங்கூறுதல். சபை வளராததுக்கு காரணம் புறங்கூறுதல், புறங்கூறி திரியுதல். ஆகவே இங்கே பேதுரு சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை அல்லது கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை நாம் ருசி பார்த்தது உண்மையானால் இங்கே சொல்லப்பட்டதான அந்த காரியங்களை நம்ம ஐந்து காரியங்களை ஒழித்துட்டு மாறாக திருவசனமாகிய கலங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் நாம் வாஞ்சை இருக்கணுமா? கலங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் நாம் வாஞ்சை இருப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நடத்துவார். ஜெபிப்போம். நேசி நல்லதா பண்ண இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாங்கள் உம்முடைய அடிச்சூட்டில் வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.